அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் நாடளாவிய ரீதியிலே ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்ற இந்த பிரஜா சக்தி கமிட்டி சம்பந்தமாக ஒரு சில கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்று இந்த பதிவினை போடுகின்றேன். உண்மையில இந்த பிரஜா சக்தி கமிட்டி என்பது ஜனநாயக ரீதியானதா என்று பார்க்கிற போது நிச்சயமாக இது ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய இந்த அரசை பொறுத்த வரைக்கும் பல நல்ல காரியங்களை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஜனாதிபதியினுடைய நல்ல காரியங்களுக்கு ஆதரவான கருத்துக்களை முன்வைப்பவர்களில் நானும் ஒருவனாக இன்று வரைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றேன். இருந்த போதிலும் சில பிழையான விடயங்கள் நடக்கிற போது அதை கடந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் வந்து இந்த பிரஜா சக்தி கமிட்டியை பொறுத்த வரைக்கும் நாங்க பார்க்கலாம், இலங்கையில வந்து அதிகார பகிர்வு என்பது ஜனாதிபதி, அதுக்கு பின்னால பாராளுமன்றம், அதுக்கு பின்னால மாகாண சபை, அதுக்கு பின்னால பிரதேச சபை என்றதுதான் இலங்கையினுடைய ஒரு அதிகார பகிர்வாக இதுவரைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்னு சொல்லி சொன்னால் இதுக்கு வெளியால போறதுக்கான எந்த சந்தர்ப்பமும் இல்லை. ஏனென்னு சொன்னால் கான்ஸ்டிடியூஷன்ல இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பின்னால புதிய கான்ஸ்டிடியூஷனை கொண்டு வர வேண்டும் என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள், அல்லது திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்று பேசிக்கொண்டிருக்கிறார்களே ஒழிய இதுவரைக்கும் எந்த விதமான திருத்தங்களும் கொண்டு வரப்படவில்லை. ஆகவே கட்டாயமாக இதற்கு முன்னால் எந்த, அதாவது நடப்புல எந்த கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு இருக்கிறதோ அதன்படிதான் செயலாற்ற வேண்டும் என்பதுதான் நியதி. இப்ப அதாவது அரசாங்கம் வந்து மக்களால் தெரிவு செய்யப்படுகிற உண்டு. ஜனாதிபதி வந்து வானத்திலேருந்து வந்து விழுந்தவர் அல்ல. நினைத்த மாதிரிக்கெல்லாம் செய்ய முடியாது. ஏனென்று சொல்லி சொன்னால் மக்களினுடைய வரிப்பணங்களாலையும் மக்களினுடைய அபிலாஷைகளாலும் தான் இந்த நாடு ஆளப்பட வேண்டும். அப்படிதான் ஆளப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த நாட்டினுடைய அதாவது எந்த விடயமாக இருந்தாலும், அது அபிவிருத்தி சார்ந்த விடயமாக இருந்தாலும் என்ன, அனைத்து விடயங்களையும் வந்து ஒவ்வொரு தனி மனிதனுடைய பங்களிப்பு இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இதுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை. ஆகவே இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்துல வந்து இந்த பிரஜா சக்தி கமிட்டியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஜனநாயகத்துக்கு ஒரு மிகவும் சவாலான ஒரு விடயமாக இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் இதனுடைய தெரிவினை பார்க்கிற போது ஆச்சரியமாக இருக்கிறது. அதாவது அவர்கள் யாராவது ஒருவரை தலைவராக தெரிவு செய்கிறார்கள். அதுக்கு பின்னால ஒரு 25 பேரை அவர்கள் விரும்பியவாறு அந்த பேர்களை சேர்த்துக் கொள்ளுகிறார்கள். எல்லா இடங்கள்லையும் இது பரவலாக இருக்கிற ஒரு விமர்சனம். ஆகவே தாங்கள் நினைத்த மாதிரி தங்களுக்கு இசைந்தவர்களை ஒரு கமிட்டி என்று சொல்லி உருவாக்கிட்டு அந்த வட்டாரத்திலே உள்ள அனைத்து விதமான செயற்பாடுகளும் இதற்கு பின்னால் இவர்களாலே தான் நடக்கும் என்று ஒரு அதிகார திணிப்பை மேற்கொள்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். உண்மையில வந்து இப்ப கிராமங்களை அபிவிருத்தி செய்வதற்கென்று தான், பிரதேசங்களை அபிவிருத்தி செய்வதற்கென்று தான் இந்த பிரதேச சபைகள், உள்ளூர் ஆட்சி மன்றங்கள் என்றுதான் அதற்கு பெயர். இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இறுதியாக இடம்பெற்ற இந்த உள்ளூராட்சி மன்றத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அதாவது பல நூற்றுக்கணக்கான கோடிகளை செலவழித்துத்தான் அந்த தேர்தலை வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இது மக்களினுடைய ஒட்டுமொத்த வரிப்பணம், மக்களினுடைய ஒவ்வொரு தனி மனிதனுடைய வரிப்பணத்தினால தான், அந்த வரிப்பணத்தை செலவு செய்துதான் அரசாங்கம் என்ன செய்ததுன்னு சொல்லி சொன்னால் இந்த தேர்தலை வைத்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறு வைக்கப்பட்ட அந்த தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அல்லது உள்ளூராட்சி மன்றங்களினுடைய பிரதிநிதிகளுக்கு ஒரு சவாலாக அமையக்கூடிய அடிப்படையிலே இந்த பேர் குறிப்பிடப்பட்டு உருவாக்கப்பட்ட எந்த ஜனநாயக விதிமுறைகளும் பின்பற்றப்படாமல் உருவாக்கப்பட்ட பிரஜாசக்தி கமிட்டி என்பது அது அந்த வட்டாரத்தினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிறது என்று சொல்லி சொன்னால் உண்மையிலே இது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அனுர அரசு சில நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், இல்லை என்றதுக்கு இல்லை. இருந்தாலும் எதேச்சாதிகார முறையிலே இந்த ஒரு செயற்பாட்டை முன்வைத்திருப்பது ஏதோ அவர்களினுடைய ஒரு வீழ்ச்சிக்கான ஒரு முதற் காரணியாக அமைந்து விடுமோ என்ற அச்சம் கூட இருக்கின்றது. நல்ல காரியங்கள் இப்படித்தான் சில நல்ல காரியங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிற போது, கொண்டு நடத்தி கொண்டிருக்கிற போது இவ்வாறு தான் ஏதாவது ஒரு வினைத்திறன் இல்லாத ஒரு செயற்பாடு என்ன செய்யும் என்று சொல்லி சொன்னால் அவர்களினுடைய தலையெழுத்தையே, அவர்களினுடைய வளர்ச்சியையே கேள்விக்குறியாக்குகின்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வரும். ஆகவே இந்த விஷயத்துல வந்து மக்களினுடைய அபிலாஷைகளை புரிந்து அறிந்து நாடி பிடித்து செயற்பட வேண்டிய ஒரு பொறுப்பு அன்ற அரசுக்கு இருக்கின்றது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னன்னு சொன்னால், நீங்க செய்கிற நல்ல விஷயங்களை, எத்தனையோ நல்ல விஷயங்களை நாங்க சமூக வலைத்தளங்கள் ஊடாக பொதுவெளியில வந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம். அது நாங்க இப்போதைக்கு வந்து இன்னும் ஒரு கட்சியில இருந்தாலும் கூட அந்த விஷயத்தை வந்து நாங்களும் செய்து கொண்டு இருக்கிறோம். இப்ப எங்களினுடைய அதாவது இந்த கடந்த பட்ஜெட்ல வந்து எங்களினுடைய இலங்கை தொழிலாளர், ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சியினுடைய தலைவராகிய காதர் மஸ்தான் அவர்கள் மாத்திரம்தான் வெளியில இருந்து ஒரு எதிர்க்கட்சியாக இருந்து உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு ஆள். ஆகவே நாங்க நல்ல காரியங்களுக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ண வேணும் என்றதுல மிகவும் ஆர்வத்தோடு இருக்கிறோம்.
ஆகவே இந்த பிரஜாசக்தி கமிட்டியை பொறுத்த வரைக்கும் நான் எத்தனையோ இடங்கள்ல கேட்ட மட்டத்தில் வந்து அவர்கள் சொல்லுகிற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அநேகமாக வந்து ஒரு கட்சியினுடைய சாயம் பூசப்பட்ட ஒருவர் தான் தலைவராக இருப்பார். கூடுதலாக இருக்கிறார். 90% அப்படிதான். விதிவிலக்கு 10% இருக்குதோ தெரிய இல்லை. ஆகவே இந்த 25 உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்படுகிற முறைமையும் வந்து ஒரு ஒரு பொதுவான அல்லது வந்து ஒரு ஜனநாயக ரீதியானதாக இல்லை. ஆகவே இவ்வாறான ஒரு நிலைமையில வந்து இப்ப யாரும் நினைச்ச மாதிரி என்ன செய்யலாதுன்னு சொல்லி சொன்னால் அதிகாரங்களை கொடுக்க முடியாது. இலங்கையினுடைய அரசியல் அமைப்பு அதுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க போறது இல்லை. இது பல முரண்பாடுகளை தோற்றுவிக்கும். முரண்பாடுகள் வருகிற போது நீதிமன்றங்கள் என்று போகிற போது என்ன நடக்கும் என்று சொல்லி சொன்னால் பல்வேறு விதமான சவால்களை இந்த அரசாங்கம் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஆகவே இந்த விஷயத்துல வந்து இதை கொஞ்சம் ஒரு முறைக்கு பல முறை வந்து திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு தேவை இந்த அனுர அரசுக்கு இருக்கிறது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அடுத்து என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப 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 நடப்பு நிலைமையை நாங்க எடுத்துக்கொண்டோம்னு சொல்லி சொன்னால், பல்வேறு விதமான நல்ல விஷயங்களை நீங்க செஞ்சு கொண்டு போறீங்க, இல்லைன்னு இல்லை. இது வந்து எதனால உங்களுக்கு இந்த ஒரு ஆட்சி அதிகாரம் கிடைத்தது என்று சொல்லி சொன்னால், மக்களினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்பு அல்லது அவர்களுக்கு இருக்கிற ஒரு அதிருப்தி, வெறுப்பை விட வெறுப்பும் தான் அதிருப்தி என்று சொல்ல வேண்டும். இந்த அதிருப்தி தான், அதிருப்தி என்ன செய்யும் என்று சொல்லி சொன்னால், அதிருப்திகள் கூட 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 ஒரு நாள் அது வெடிக்கும். இவ்வாறான ஒரு வெடிப்பிலே தான் ஒரு ஒரு அலையாக உருவாகி இந்த அதிகாரம் உங்களுக்கு கிடைச்சிக்குது என்றதான் உண்மை. இது நினைக்கக்கூடாது வந்து இலங்கையில மட்டும்தான் இந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இலங்கையில மட்டும் இல்லை, உலகத்துல ஏராளமான நாடுகள்ல இது ஒரு ட்ரெண்டாக இப்போ நடந்து கொண்டு இருக்குது. பக்க அண்மையில எங்கட தெற்காசிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷில் ஏற்பட்டது, நேபாளத்தில் ஏற்பட்டது. இதே போல வந்து ஏராளமான நாடுகள்ல, ஆப்பிரிக்க நாடுகள்ல இன்று இந்த நிலைமை மாறிக்கொண்டிருக்குது, ஏற்பட்டு கொண்டிருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த பாரம்பரியமான ஒரு கல்ச்சரை, அரசியல் கல்ச்சர்ல இருந்து இந்த புதிய ஜெனரேஷன் விடுபட வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார்கள். அதுக்கேற்றா போல அந்த அவர்களினுடைய அபிலாஷைகளுக்கு முரணாக பாரம்பரியமான அரசியல் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதை தூக்கி வீசுவதற்கு யாரும் பின்னிப்பதில்லை. இதுல தெளிவாக உலகளாவிய ரீதியிலே இந்த விஷயங்கள் அரங்கேறிக் கொண்டு இருக்குது. அதில் ஒரு அங்கம் தான் இலங்கையிலும் நடந்திருக்குது, அவ்வளவுதான்.
இப்ப இலங்கையில ஏற்பட்டிருக்கிற இந்த 159 என்பது அதாவது ஒரு விதமான அலை, அனுர அலை என்று சொல்றதுல ரெண்டாயிரத்தில் உண்மைதான். ஆனால் இது வந்து நிலைத்து நிற்கக்கூடியதா என்றால் ஒரு கேள்விக்குறியான விஷயம். அடுத்த முறை தேர்தலில் வந்து இந்த 159ல எத்தனை விக்கெட்டுகள் கலரப்போகுதுன்றது வந்து சொல்ல இயலாது. அப்படித்தான் நிலைமை இருக்குது. சரியா? அதனால வந்து இந்த அதிகாரங்கள் கிடைத்து விட்டது என்பதற்காக ஒரு ஒரு திடீர் ஒரு மாற்றம் வந்துவிட்டது என்பதற்காக என்ன செய்ய முடியாது என்று சொல்லி சொன்னால், மக்களினுடைய ஜனநாயக உரிமைகளை மீறி செயல்பட முடியாது என்பதை நாங்கள் இந்த அரசுக்கு தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். நல்லதை சொல்லுகிற அதே வேளை தவறான விஷயங்களையும் கோடிட்டு காட்டுவதற்கு ஒருபோதும் நாங்கள் பின்னிற்க போறதில்லை. அதே போல எதிர்வரக்கூடிய தேர்தல்களிலையும் பல மாற்றங்களை காணக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் நல்ல முறையிலே இந்த அரசாங்கம் செல்லுகிறது என்று சொல்லி சொன்னால் அதற்கு பூரணமான ஆதரவை வழங்குறதுல நாங்கள் ஒரு நாளும் பின்னிக்க போறது இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால், எங்களினுடைய எதிர்கால ஜெனரேஷன், சமூகம், எங்களினுடைய பிள்ளைகள் நிச்சயமாக அவர்கள் வந்து ஒரு நல்ல சுபிட்சமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றதுல வந்து ஒவ்வொரு பேரண்ட்ஸும் குறியாக இருக்கின்றார்கள். அப்படி ஒரு தேவையை அவாவி நிற்கிறார்கள். அந்த அடிப்படையில் வந்து நல்ல விஷயங்கள், நாட்டை முன்னேற்றுகிற விஷயங்கள், அல்லது வந்து இந்த ஊழலுக்கு எதிரான விஷயங்கள், இதெல்லாத்துலேயும் வந்து எல்லோரும் வந்து கைகோர்த்து நிற்பார்கள் என்பதில் ரெண்டாவது கருத்து இல்லை. இந்த கல்வி சீர்திருத்தமாக இருந்தாலும் இது கட்டாயமாக தேவையான ஒரு விடயம் என்றதில் ரெண்டாவது கருத்து இல்லை. இது வந்து சில தசாப்தங்களுக்கு முன்னால அது இடம்பெற்றிருக்க வேண்டும். இருந்தாலும் அது இடம்பெறவில்லை என்பது ஒரு உண்மையிலே வந்து மனக்குறைவான ஒரு விடயம்தான். இருந்தாலும் இப்போது இந்த அரசு இதை கையில் எடுத்துக்குது என்பது வரவேற்கத்தக்க விஷயம். ஆகவே இவ்வாறான நல்ல செயற்பாடுகள் நடக்கிற இந்த டைம்ல வந்து இவ்வாறான ஒரு ஜனநாயக விரோதமான செயற்பாடுகள் நடக்கக்கூடாது என்பதை ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த விஷயத்திலே மிகவும் ஒரு அதிருப்தியான நிலைமையிலே இருந்து கொண்டிருக்கிறான், சில ஆதரவாளர்களை தவிர என்றதை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவினை நான் மேற்கொள்ளுகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயத்துல வந்து எல்லோரும் சிந்திக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்பதையும் ஒரு சிந்தனைக்கு விட்டு என்னுடைய இந்த பதிவினை விடைபெறுகின்றேன். நன்றி.